ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் செல்வமோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து செல்வம் மேலே கை வச்சாங்கன்னு சொல்லிட்டு முத்து வந்து கோவமாயிடுறாரு. செல்வமோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே கையை வைக்கிறாரு. செல்வமோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே முத்துவை கீழே தள்ளி விட்டுடுறாங்க. செல்வமோட ஒய்ஃப் வந்து முத்துக்கிட்ட சாரி கேட்குறாங்க. மீனா அந்த பிளேஸ்லேருந்து முத்துவை கூப்பிட்டு போகிறாங்க. அண்ணாமலை வந்து என்ன கல்யாணத்துக்கு போயிட்டு இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்க, வரவேற்புல எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கூட அவங்கள ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கிட்டாங்க, அந்த மாதிரி கவனிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. அண்ணாமலை அந்த பிளேஸ்லேருந்து சந்தோஷமாக போகிறாரு. எல்லாம் உண்மையாக மாமா கிட்ட சொல்லிடுவேன்னு நினச்சிங்களா, அவங்க தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அதனால தான் நான் சொல்லலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தினேஷ் வந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு தினேஷ் வந்து உங்க கூட நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா, நீங்கள் சூப்பராக விளையாடுறீங்க, நாளை பின்ன நீங்கள் கிரிக்கெட் பிளேயராக வந்துட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பையன் சொல்லிப்பல அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷா அவர் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அந்த ஃபோட்டோ வந்து ரோகிணிக்கு வந்து சென்ட் பண்ணுறாங்க. மனோஜையும் ரோகிணியும் காட்டுறாங்க. அந்த செக்யூரிட்டியை பார்க்குறாங்க. அவர் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு. இவர் சாப்பிட்ற மாதிரி நான் சாப்பிட்டா எனக்கும் நல்லா பலம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாரு. ஏன் நீ செக்யூரிட்டி ஆக போறியா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அந்த மெசேஜை பார்க்குறாங்க. தினேஷ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. நாளைக்கு நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணியும் ஓகே சொல்கிறாங்க. செல்வம் வந்து முத்துக்கிட்ட சாரி கேட்குறாங்க. சிஸ்டர் கூட அவ்வளவோ சொன்னாங்க, நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு. என் பொண்டாட்டி கூட இதெல்லாம் வீண் செலவுன்னு சொன்னால் நான் தான் கேட்கல, இந்த மாதிரி சொந்தக்காரங்க இருக்கிறதுக்கு இல்லாமே இருக்கல, நீ மட்டும் எனக்கு போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மொய் கவர் எல்லாமே அப்படியே முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. மீதி எவ்வளோ காசு வேணுமோ சொல்லு, நான் அதை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த மொய் பணத்தை அப்படியே மீனா கிட்ட கொடுக்குறாங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருக்கலாம்ல, அவங்களும் திரும்ப மொயிலா செய்யணும்லன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீதி எவ்வளோ வேணும்னு சொல்லு, அது அவன் கொடுத்துட்றேன்னு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னையும் மனோஜும் ஒன்றா வச்சு பேசிட்டல, அதுதான் மீனா என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு முத்து அந்த பிளேஸ்லேருந்து போகிறாரு. Thank you.